வணக்கம் நண்பர்களே, இந்த வார eot சீரியஸில் நாம் விடையளிக்க போகிற கேள்வி சமீபத்தில் வந்த ஒரு நியூஸு. இந்தியாவில் மசாலா பொருள்லாம் சாப்பிட்டா cancer வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாடுகள்லாம் இந்தியாவோட மசாலா பொருட்கள்லாம் தடை பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி. இது உண்மையா? பார்த்துருவோம் வாங்க.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி.
முதல்ல ஒரு விஷயம் கிளியராக தெரிஞ்சுக்கணும், மசாலா பொருள் சாப்பிட்றதுனால cancer வராது. அது ஏதோ ப்ரிசர்வ் பண்ணுற மெத்தடில் தான் பிரச்சனை. இதை வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். மற்றபடி மசாலா பொருளே சாப்பிட்டா cancer வந்துருமா? கிடையவே கிடையாது. பெரிய பெரிய சைனா அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு அஞ்சு லட்சம் மக்களுக்கு ஒரு ஏழு வருஷம்லாம் ஸ்டடி பண்ணி ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே நான் முந்தைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், மசாலா பொருள் அடிக்கடி சேர்த்துக்கிறவங்க, மசாலா பொருள் அடிக்கடி சேர்க்காதவங்க, இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு மசாலா பொருள் அடிக்கடி சேர்த்துக்கிறவங்களுக்கு பொதுவாகவே மசாலா பொருள் பெருசாக சேர்க்காதவங்களை விட பதினாலு சதவீதம் இறப்பு விகிதம் குறைவாக இருக்குன்னு தெரிய வந்திருக்கு. ஸோ அந்த பதினாலு சதவீதம் இறப்பு விகிதம் குறைவுனா அதில் ஈவன் உங்களுக்கு கேன்சரு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் அட்டாக்கு, இந்த மாதிரியான கார்டியோவாஸ்குலர் மார்ட்டாலிட்டி, இது எல்லாமே இவங்களுக்கு குறைவாக தான் இருந்திருக்கு. ஸோ மசாலா பொருள் பொதுவாக நல்லது தான். ஆனால் அதில் யூஸ் பண்ணுற ஏதாவது மற்ற பொருட்கள் தான், அல்லது இந்த ஸ்டெரிலைஸ் பண்ணுற அதில் வந்து ஏதாவது சின்ன சின்ன சிக்கல்கள் தான் இதில் வந்து வந்து பாதகம் விளைவிக்குது. இதையும் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ மசாலானாவே cancer, மசாலா சாப்பிட்டா cancer வந்துடும்ப்பா, காரமாக இருக்குல்ல வயிற்றுல cancer வந்துடும் அப்படின்னு நீங்கள் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஸோ மசாலாவில் பிரச்சனை இல்லை, மசாலாவை அதை வந்து ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு அதில் பயன்படுத்துகிற விஷயங்களில் தான் சில சிக்கல்கள் இருக்குது. அதையும் வந்து களைந்து விடுவார்கள்னு நம்ம நம்புவோம். அதாவது சமீபத்தில் ஹாங்காங், சிங்கப்பூரில் இந்த ரெண்டு ஊர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி செய்யப்படுற சில பிரபல்யமான உங்களுக்கு மசாலா பொருட் கம்பெனி அவங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா cancer காஸ் பண்ணுற ஒரு கெமிக்கல் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம தடை பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸு. அதனால் வந்து அதை பார்த்துட்டு மால்தீவ்ஸு அதெல்லாம் அவங்க ஆல்ரெடி நம்ம மேலே கொஞ்சம் காண்டாக இருக்காங்கல்ல, ஸோ அதனால் அவங்களாம் மால்தீவ்ஸ்லாம் கூட நம்மளோட ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து தடை பண்ண போகிறதா ஏதோ அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு உண்மை? ஸோ அப்போ நம்ம மசாலா பொருள்லாம் இப்போல்லாம் யார் வீட்டில் இருக்கிறா, எல்லோரும் கடையில் தானே வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அப்போ மசாலா பொருளெல்லாம் பயங்கரமான cancer காசிங் கெமிக்கல் இருக்கா? அது என்ன விஷயம்? விஷயம் என்னென்னா, உங்களுக்கு இந்த எந்த ட்ரைடு வெஜிடபிள் அல்லது அக்ரோ ப்ராடக்ட்லாம், அதாவது ஒரு வரமிளகா இருக்குது, அல்லது ஒரு மிளகு இருக்குது, அல்லது ஒரு பருப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு எதுவும் பாக்டீரியா தாக்கம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு பொதுவாகவே வந்து இண்டஸ்ட்ரீஸில் வந்து நிறையா விதமான அதை பாதுகாக்கிறதுக்கு சரியாக ஸ்டெரிலைசேஷன் மெத்தட் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதில் ஒன்று தான் எத்திலீன் ஆக்சைடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டெரிலைசேஷன் மெத்தட். இந்த கேஸ் வந்து அதை பாஸ் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு இந்த மாதிரி கிருமிலாம் வளராமல் தடுப்பாங்க. ஸோ இது புஞ்சை காளான், பாக்டீரியா அதெல்லாம் வளராமல் தடுக்க முடியும். இது வந்து பொதுவாக எங்கள் மருத்துவ ஃபீல்டில் பெரும்பாலும் இடிஓ அப்படின்னு சொல்லுவோம் அந்த எத்திலீன் ஆக்சைடுங்கிறத. இது வந்து பொதுவாக மருத்துவ உபகரணங்கள் இதை வந்து ஸ்டெரிலைஸ் பண்ணுறதுக்கு பொதுவாக வந்து பயன்படுத்துகிறாங்க. சரிங்களா? எத்திலீன் ஆக்சைடு போட்டு ஸ்டெரிலைஸ் பண்ணும்போது அதனுடைய ட்ரேசஸ் ஏதாவது அந்த உணவுப் பொருள் தங்கி இருந்துச்சுன்னா, ஈவன் கொஞ்சம் அளவு உள்ளே போனால் கூட உங்களுக்கு வந்து பிரெஸ்ட் cancer, வேறு விதமான கேன்சர்ஸ்லாம் வந்து வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எத்திலின் ஆக்சைடு போட்டு ஃபுட்டு பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு, ஸ்டெரிலைஸ் பண்ணுறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களுக்கு வந்து இந்த வெளிநாடுகள் ஏற்றுமதி செய்யப்படுற ப்ராடக்ட்டில் இதில் சின்ன சின்ன ட்ரேசஸ் இருந்ததுனால இங்கே பிரச்சனையா அப்படின்னு பார்த்துருக்கோம். இது வந்து இந்த எத்திலின் ஆக்சைடு பிரச்சனை வந்து வெறும் மசாலா பொருட்களுக்கு மட்டும் கிடையாதுங்க. அதாவது ஈவன் இந்தியாவில் தயாரிக்கக்கூடிய நிறைய விதமான டைரெக்டான நம்ம பொருள், இப்போ சும்மா ஒரு வரமிளகா வாங்குகிறோம், அல்லது ஒரு பருப்பு வாங்குகிறோம், அல்லது ஒரு அவரைக்கொட்டை வாங்குகிறோம், இந்த மாதிரியான விஷயம் இருக்குது இல்லைங்களா? இது எல்லாத்துலேயுமே வந்து நிறைய இடங்கள்ல இது வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஈவன் தோ இது வந்து நிறைய ரெகுலேட் செய்யப்பட்டிருந்தாலும் சில இடங்களில் கொஞ்சம் கணக்கு இல்லாமல் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க, நீங்கள் மசாலா பொருட்கள் தயாரிக்கிறீங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல எத்திலின் ஆக்சைடு யூஸ் பண்ணனா கூட நீங்கள் வாங்குகிற பொருள் இருக்குது இல்லைங்களா, நீங்கள் அதுக்கு ஒரு பருப்பு வாங்குவீங்க, மிளகா வாங்குவீங்க, அது வந்து அந்த கிடங்குலேருந்து வரும்போது அவங்க ஆல்ரெடி அதை போட்டு க்ளீன் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் அதனுடைய ட்ரேசஸ் வந்து சில சமயம் இந்த மாதிரி உணவுப் பொருட்களில் தென்படுது. அது நிறைய சில டெஸ்ட்டுகள்லாம் வந்து பண்ணி பார்த்துருக்காங்க. சில சாம்பிள்ஸ் எல்லாம் இருபது முப்பது பர்சன்ட் சாம்பிளில் அந்த அலவுடு லிமிட், அந்த பர்மிஷன் லிமிட்டுக்கு மேலே கொஞ்சம் சில சாம்பிள்லாம் எத்திலின் ஆக்சைடு வந்திருக்கு. இது ஈவன் ரொம்ப லோ டோஸில் லாங் டேர்மில் எடுத்தாலும் பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்தில் அந்த பர்டிகுலர் மசாலா கம்பெனி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அஃபீஷியலாக வந்து கம்ப்ளைண்ட் எதுவும் அங்கேருந்து வரல, சும்மா ஏதோ ஒரு எதேச்சா லேபில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் அஃபீஷியலாக வந்து ஹாங்காங் வந்து சிங்கப்பூர்லேருந்தோ நம்ம ஃபுட் ரெகுலேட்டரி ஏஜென்சி எஃப்எஸ்எஸ்ஐக்கு எதுவும் கம்ப்ளைண்ட் வரலன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எதுவுமே அந்த நியூஸ் வந்த பிறகு நம்ம எஃப்எஸ்எஸ்ஐன்னு சொல்லக்கூடிய உணவு பாதுகாப்புத்துறை அவங்க வந்து இல்லை, எல்லா மசாலா பொருள்களையும் நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறோம், இந்த மாதிரி எத்திலின் ஆக்சைடு யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு. ஏன்னா ஒருவேளை ஈவன் அந்த கம்பெனிக்காரங்க வந்து இல்லை நாங்களாம் இதெல்லாம் பண்ணலப்பா அப்படின்னு தெரிய வந்தாலும், ஈவன் அவங்க வாங்குகிற பொருள் அவங்க ஒரு பத்து இடத்துலேருந்து அவங்களுக்கு தேவையான மூலப்பொருட்கள் வாங்குவாங்க இல்லைங்களா, அங்கே இருக்கிற பொருளில் கூட இது வந்து இருக்கலாம். சரிங்களா? ஸோ அதனால் இது வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டிய விஷயம். ரெண்டாவது, வெறும் இது ஏதோ ஒரு கம்பெனி ஒரு மசாலா பொருள் அப்படி இல்லாமல் நம்ம நார்மலாக வாங்கக்கூடிய மளிகை கடையில் வாங்கக்கூடிய அனைத்து பொருட்கள்லையுமே இது வந்து இருக்கலாம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ அதனால தான் மசாலா பொருள் வாங்கும்போது நாம் கொஞ்சம் தரமான கம்பெனிகளில் வாங்கணும். ஈவன் இதில் என்ன தெரிய வந்திருக்குன்னா, ஈவன் நிறைய ஆர்கானிக்கு அப்படி இப்படின்னு சொல்லக்கூடிய நிறையா சாம்பிள்ஸ்லேயுமே இந்த எத்திலின் ஆக்சைடு இதெல்லாம் வந்து நிறையா டெஸ்ட்டுகள் பண்ணும்போது வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி கிளைம் பண்ணுறவங்களே இதெல்லாம் வந்து ஸ்டெரிலைசேஷனுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். சரி, இதுக்கு ஏதாவது மாற்று வழி இருக்கா? இருக்குது. ஸோ இது வந்து எத்திலின் ஆக்சைடு தான் போட்டு க்ளீன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பாக்டீரியா வராமல் தடுக்கிறதுக்கு, அதே சமயத்தில் உங்களுக்கு பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு வேறு நிறையா மாற்று வழிகளும் இருக்குது. ஓசோன், அப்புறம் கோல்டு பிளாஸ்மா, அப்புறம் பல்ஸ்டு லைட் ஸ்டெரிலைசேஷன், அப்புறம் ஹை ப்ரெஷர் பேக்கிங், இந்த மாதிரி எதுவும் பெருசாக பாதகம் விளைவிக்காமல் இந்த எத்திலின் ஆக்சைடுலாம் இல்லாமல் இந்த பொருட்கள் வறண்ட பொருட்களை வந்து நாம் வந்து கிருமிகள் வராமல் நம்ம ஸ்டெரிலைஸ் பண்ண முடியும் அப்படின்னு வந்து உணவு வல்லுநர்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இவங்களும் இந்த மேனுஃபேக்சரர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பிரச்சனைக்குரிய விஷயங்கள்லேருந்து நம்ம கொஞ்சம் விலகணும். ஏன்னா சமீபத்தில் cancer அதெல்லாம் அதிகரிச்சிட்ருக்கு அப்படின்னு நம்ம பெரும்பாலும் சொல்கிறோம். அப்படின்னா எங்கேருந்து அதிகரிக்குது, ஏன் இருக்குது, இந்த மாதிரியான ஒரு ஒரு மைனர் விஷயங்கள் கூட காரணமாக இருக்கலாம். ஸோ அதனால் இதில் கவனம் செலுத்தி ஓகே மேபி இதில் அந்த கம்பெனி சைட்லேருந்து பிரச்சனை இல்லைன்னு தெரிய வந்தாலும் வேறு பொதுவாக நம்ம வாங்குகிற அனைத்து மளிகை கடையில் வாங்குகிற அனைத்து பொருட்களும் இந்த மாதிரிலாம் இருக்கா அப்படின்னு பார்த்து அது சரியான தகவலை சொல்லி அதுக்கான தீர்வை தர வேண்டியது நம்ம எஃப்எஸ்எஸ்ஐயோட வேலை. அது கரெக்டாக பண்ணுவாங்க அப்படின்னு நான் நம்புகிறோம். நன்றி.